அனைவருக்கும் Aram தங்கவேலின் அன்பு வணக்கம். இன்றைய அறம் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, திருச்சியை சேர்ந்த தென்மொழி பண்ணன் மதிப்பிற்குரிய ஈகவரசன் ஐயா வருகை புரிந்துள்ளார்கள். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நம்மளுடைய பாவலேறு பெருஞ்சித்தனார் ஐயாவினுடைய பாடல்கள் மற்றும் பாரதிதாசனுடைய பாடல்கள் மற்றும் தமிழில் சிறந்த பாடல்களை சொந்தமாக இசையமைத்து பாடல் பதிவு செய்து வருகிறார். இதை தினந்தோறும் இணையதள வழியாக இதை பல்வேறு தமிழ் அறிஞர்களுடன் உரை நிகழ்த்தியும் வருகிறார். அவர் இன்றைக்கி நம்ம கூட பார்க்குறோம். அவரை வந்து நிறைய பாடல்கள் பாடி வர்றதுனால நம்மளுடைய அறம் சேனல் சார்பாகவும் அவரை நம்ம பாட வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களை பற்றி சொல்லுங்க.
அறம் சேனல் அந்த அமைப்பிற்கு என்னுடைய அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருச்சியை சார்ந்தவன். தென்மொழி பண்ணன் ஈகவரசன் என்கின்ற என் பெயருக்கு முன்பு அந்த அடைமொழி உண்டு. நான் கடந்த 50 ஆண்டுகளாக தென்மொழி மேலே ஈடுபாடு கொண்டு, பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்கள் மீது ஈடுபாடு கொண்டு, அவருடைய கொள்கை வழிப்படி மொழி, இனம், நாடு என்கின்ற முறையிலே நான் நடந்து வருகின்றேன். அந்த வகையிலே அவருடைய பாடலை 1250 நாட்களுக்கு மேலாக நாள்தோறும் பல்வேறு இணையதளத்திலே பாடிக்கொண்டு வருகிறேன். அதில் குறிப்பாக பாவலரேறு பெருஞ்சித்தனாருடைய பாடலும் பாரதியோடைய பாடலும் இடம்பெற்று வருகின்றன. இப்பொழுது உங்கள் முன்பு ஒரு அருமையான மழையை பற்றி ஒரு பாடலை பாட விரும்புகின்றேன். இதோ அந்த மழை பாடல். வானம் கருத்தது, முகிலும் பொழிந்தது, மழை மழை மழை. மேனி நனைந்தது, குளங்கள் நிறைந்தன, மழை மழை மழை. வானம் கருத்தது, முகிலும் பொழிந்தது, மழை மழை மழை. மேனி நனைந்தது, குளங்கள் நிறைந்தன, மழை மழை மழை. மின்னல் கீற்றுகள், இடி முழக்கங்கள், மழை மழை மழை. இன்னல் தீர்ந்தது, எங்கும் குளிர்ந்தது, மழை மழை மழை. இன்னல் தீர்ந்தது, எங்கும் குளிர்ந்தது, மழை மழை மழை. வானம் கருத்தது, முகிலும் பொழிந்தது, மழை மழை மழை. மேனி நனைந்தது, குளங்கள் நிறைந்தன, மழை மழை மழை. மப்பு மந்தாரம் மஞ்சு கூட்டம், மழை மழை மழை. மப்பு மந்தாரம் மஞ்சு கூட்டம், மழை மழை மழை. தொப்பறையாக உடல் நனைந்தது, மழை மழை மழை. தொப்பறையாக உடல் நனைந்தது, மழை மழை மழை. வானம் கருத்தது, முகிலும் பொழிந்தது, மழை மழை மழை. மேனி நனைந்தது, குளங்கள் நிறைந்தன, மழை மழை மழை.
உரித்த நொங்கு போல் ஒளி மழுங்கியது மழை மழை மழை, பொறித்திடும் கரிபோல் சலசல ஓசை மழை மழை மழை, பொறித்திடும் கரிபோல் சலசல ஓசை மழை மழை மழை, இறங்கிய நீர்ச்சரம் ஏழையின் கண்ணீர் மழை மழை மழை, இறங்கிய நீர்ச்சரம் ஏழையின் கண்ணீர் மழை மழை மழை, உறங்கிய உலகம் உயிர்த்து எழுந்தது மழை மழை மழை, உறங்கிய உலகம் உயிர்த்து எழுந்தது மழை மழை மழை, வானம் கருத்தது முகிலும் பொழிந்தது மழை மழை மழை, மேனி நனைந்தது குளங்கள் நிறைந்தன மழை மழை மழை, மேனி நனைந்தது குளங்கள் நிறைந்தன மழை மழை மழை.
ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க.
பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய பாடல். சிலப்பதிகாரத்தில் அவர் தொடங்குகின்ற பொழுது மழை வாழ்த்து பாடல் பாடுறாரு, திங்களை போற்றுதும் என்று பாடுகிறாரு, ஞாயிறு போற்றுதும் என்று பாடுகிறாரு. அந்த பூம்புகாரை நாட்டை பற்றி பாடுகின்ற பொழுது அதில் மழை வாழ்த்து என்று ஒன்று வருகிறது. அந்த மழையை சிறப்பை பற்றி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் பாடியதனால அந்த பாடலை தொடக்க பாடலாக பாடுகிறேன்.
ஓகே ஓகே, நல்லதுங்க நல்லதுங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க.
நல்லதுங்க.